இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள மன்னர்களை யார் யாருன்னு கேட்டிருக்காங்க. பழமொழி நானூறு நூலில் பதிவாகியுள்ள மன்னர்கள் யார் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். Option A Karikalan, option B Porkai Pandian, option C Manuneethi Cholan, option D Neduncheralathan. பழமொழி நானூறு நூலில் பதிவாகியுள்ள மன்னர்கள் யார் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Karikalan, option B Porkai Pandian, option C Manuneethi Cholan, option D Neduncheralathan. இப்ப இந்த வினாவிற்கான விடை குறிப்பை நம்ம பார்க்கலாம். பாருங்க, இது விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான். பழமொழி நானூறுல வரலாற்று செய்திகள் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில மனுநீதி சோழன், அதாவது மனுநீதி கண்ட சோழன் அப்படின்னு சொல்லி பாடல் இருநூத்தி நாற்பத்தி மூணாவது பாடல்ல மனுநீதி கண்ட சோழனுடைய வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி எழுபத்தி ஏழாவது பாடல்ல பொற்கை பாண்டியனுடைய வரலாறு கூறப்பட்டிருக்கு. ஆஹ் ஏழாவது பாடல்ல கரிகாற் சோழனுடைய செய்திகள் இடம்பெற்றிருக்கு. அப்ப இடம்பெறாத ஒரே நபர் யாருன்னா நெடுஞ்சேரலாதன். அப்ப நம்ம இந்த வினாவிற்கான பதில பார்ப்போம். பழமொழி நானூறு நூலில் பதிவாகியுள்ள மன்னர்கள் யார் யாருன்னு கேட்டிருக்காங்க. அப்ப option A Karikalan, option B Porkai Pandian, option C Manuneethi Cholan, option D Neduncheralathan மட்டும் இடம்பெற மாட்டாரு. அதனால ஏ பி சி இந்த மூன்றும் தான் சரி. நன்றி.